எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Udhaya Agri channel. நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில சாகுபடி செய்யக்கூடிய மண்ணில் மண் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஸோ எல்லா சத்துமே இருந்தால் தான் பயிர் வளர்ச்சிக்கு வந்து ஏற்றதாக இருக்குங்க. அப்போ எந்த சத்துக்கள் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா எந்த சத்துக்கள் வந்து பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சாகுபடி செய்யக்கூடிய மண்ணில் எந்த சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு சில சத்துக்கள் வந்து அதிகமாக இருந்ததுன்னா ஒரு சில சத்துக்கள் வந்து அந்த சத்துக்கள்னாலேயே வந்து குறைவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த காணொலியில் முழு மண்ணில் வந்து எந்த சத்துக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா எந்த சத்துக்கள் வந்து பற்றாக்குறையாக இருக்கும், நியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி. ஸோ எந்த நியூட்ரியன்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மேஜர் நியூட்ரியண்ட்டாக இருக்கட்டும், செகண்டரி நியூட்ரியண்ட்டாக இருக்கட்டும், மேக்ரோ நியூட்ரியன்ட் ஆகட்டும், மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆகட்டும், இதில் எது அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மேஜர் நியூட்ரியன்ட் ஆகட்டும், ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆகட்டும், ஒரு செகண்டரி நியூட்ரியன்ட் ஆகட்டும், எது வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு முழுசா இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறப்ப பாஸ்பரஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஒரு மண்ணில் பாஸ்பரஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாவே அந்த மண்ணில் வந்து கால்சியம் சத்து வந்து அதிகப்படியான சத்து இருக்குங்க. அப்போ கால்சியம் வந்து அதிகமாக இருந்ததுன்னா பாஸ்பரஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த மண். கால்சியமும் மெக்னீசியமும் அதிகமாக இருந்ததுன்னா பொட்டாஸ், ஓகேங்களா? ஸோ பொட்டாஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். கால்சியம் மெக்னீசியம் வந்து சத்துல அதிகமாக இருக்கிறப்ப பொட்டாஸ் சத்து வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்க. அப்போ கால்சியம் மெக்னீசியம் இருக்கக்கூடிய மண்ணில் அதிகமாக இருக்கக்கூடிய மண்ணுக்கு நம்ம பொட்டாஸ் சத்து வந்து கொடுக்கணுங்க. பொட்டாஸ் சத்து அமோனியா சத்து வந்து ஒரு மண்ணில் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மண்ணில் மெக்னீசியம் சத்து வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்க. அப்போ மெக்னீசியம் சத்து வந்து நம்ம பொட்டாசு அமோனியா இருக்கிற மண்ணுக்கு நம்ம கொடுக்கணும். இப்போ இரும்பு சத்து சல்பேட்டு வந்து மண்ணில் அதிகமாக இருக்குது. சாகுபடி செய்யக்கூடிய மண்ணில் இரும்பு சத்து சல்பேட்டு வந்து அதிகமாக இருக்கிறப்ப மாலிப்டினம் சத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அப்ப இரும்பு சத்து அதிகமாக இருந்துச்சு, சல்பேட் அதிகமாக இருந்துச்சுங்கிறப்ப நம்ம மாலிப்டினம் வந்து கொடுக்கணுங்க. ஸோ மாலிப்டினம் சத்து குறைவாக இருக்கிற மண்ணுக்கு இரும்பு சல்பேட் வந்து அதிகமாக இருக்கப்ப நம்ம மாலிப்டினம் சத்து வந்து அந்த இடத்துல ஆட் பண்ணணும். மாலிப்டினம் வந்து பற்றாக்குறையா இருக்கும். பாஸ்பரஸ் மணிச்சத்து வந்து அதிகமாக ஒரு மண்ணில் இருக்குது அப்படிங்கிறப்ப ஜிங்கு ஃபெரஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க, பற்றாக்குறையில் இருக்கும். பாஸ்பரஸ் மணிச்சத்து வந்து சாகுபடி செய்யக்கூடிய மண்ணில் வந்து அதிகமாக இருக்கிறப்ப ஜிங்கு ஃபெரஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து அதிகமாக இருக்குது. என்பிகே வந்து சாகுபடி செய்யக்கூடிய மண்ணில் வந்து அதிகமாக இருக்கிறப்ப காப்பர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ மூணு மேஜர் நியூட்ரியன்ட் என்பிகே தலை மணி சாம்பல் சத்து வந்து அதிகமாக இருக்கிறப்ப காப்பர் சத்து வந்து ரொம்ப. அதே மாதிரி சாகுபடி செய்யக்கூடிய வயல்ல நைட்ரேட், ஓகேங்களா? ஸோ நைட்ரேட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மண்ணில் இரும்பு சத்து ஃபெரஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? சாகுபடி செய்யக்கூடிய மண்ணில் வந்துட்டு நைட்ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இரும்பு சத்து வந்து ரொம்ப பற்றாக்குறையாக தான் இருக்கும். அதே மாதிரி ஜிங்க்கு, அலுமினியம் வந்து உங்களோட சாகுபடி செய்யக்கூடிய மண்ணுல வந்து சத்து கம்மியா இருந்துச்சுன்னா காப்பர் வந்து அந்த இடத்துல கம்மியா இருக்குங்க. ஜிங்க்கு, அலுமினியம் வந்து கம்மியா இருக்கிறப்ப உங்க மண்ணுல காப்பர் வந்து பற்றாக்குறையா தான் இருக்கும். அதே மாதிரி தென்னந்தோப்புக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா தழைச்சத்தாகட்டும், சாம்பல் சத்தாகட்டும், கால்சியம் ஆகட்டும் அதிகமா இருக்கிறப்ப போரான் கண்டிப்பா டெஃபிஷியன்சியா தான் இருக்கும். தழைச்சத்து, பொட்டாஸ், கால்சியம் மூணுமே வந்துட்டு அதிகமா இருந்ததுன்னா உங்க மண்ணுல டெஃபினெட்லி போரான் வந்து கம்மியா இருக்கு. அப்ப அந்த மண்ணுக்கு போரான் வந்து நீங்க கண்டிப்பா கொடுக்கணுங்க. ஸோ இதுதாங்க, எந்தெந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகமா இருந்தாலுமே ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையா இருக்கும். அப்ப ஊட்டச்சத்துக்கள் வந்து அது பேரூட்டச்சத்தா இருக்கட்டும், நுண்ணூட்டச்சத்தா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு இரண்டாம் நிலை ஊட்டச்சத்தா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே அதிகமா இருக்கிறப்ப ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் வந்து பற்றாக்குறையா தான் இருக்கு. அப்ப அந்த பற்றாக்குறையான இருக்கிற ஊட்டச்சத்து வந்து கண்டிப்பா பயிருக்கு என்னென்ன நீட் இருக்குதோ, பற்றாக்குறையா இருக்கிற ஊட்டச்சத்து வந்து பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து நம்ம கண்டிப்பா கொடுக்கணுங்க. நன்றி.